என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
வழக்கம் போல் நம்ம பாஜக பைத்தியக்காரன் ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கிறான். நான் வேற எங்கள் வீட்டிலேயே தான் வீடியோ பேசுகிறேன். ஆனால் அவன் சொன்ன விஷயம் 18+, அதை சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறேன். டைரெக்டாக வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. ரெண்டாவது இந்த பத்திரிகையாளர் நடித்தா பாவமாகவும் இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹிந்து என்றாம் அந்த பத்திரிகையாளர் நம்ம நக்கீரன் கோபால் அவர்கள், மற்ற பத்திரிகைகள், ஊடகங்கள், இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று பண்ணாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. உதயநிதி ஸ்டாலினை ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாரு கார்த்திகை செல்வன் அப்படிங்கிறவர். அந்த இன்டர்வியூவில் வந்து உதயநிதி ஸ்டாலினை பற்றி பெருமையாகவும், ரொம்ப இவ்வளோ வயசில் இவ்வளோ துடிப்பாக, இவ்வளோ முதல் டைமில் ஒரு மினிஸ்டர் ஆகி மக்களுக்கு இவ்வளோ செய்கிறீங்க, இத்தனை பேரை கூட்டி இதை பண்ணீங்க அதை பண்ணீங்கன்னு இந்த இளைஞரணி மாநாடை பற்றி எல்லாம் கொஞ்சம் புகழ்ந்தே வந்து பேசுகிறாருன்னு வச்சுப்போங்க. அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் பேசுகிறாரு, அவர்கிட்ட பேட்டி நடக்குது, அவர் ஹார்ஸாக தான் பேசணும், அவரை திட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்கே யார் அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி வந்து கைகூலிகள் கிடையாது. பிஜேபி கைகூலி அவன், நான் திருட்டு பையன் அர்ணாப், ரிபப்ளிக் டிவி அர்ணாப் கோஸ்வாமி. இங்கே அவன் காசுக்காக எதை வேணாலும் திம்பான். இங்கே இருக்கிறவங்க அப்படி சாப்பிட மாட்டாங்க. இங்கே கண்ணியமான பத்திரிகையாளர்கள் தான் இங்கே அதிகம். அதுலேயும் இந்த கார்த்திகை செல்வன் அவருடைய பேச்சுக்களும் அவருடைய சிந்தனைகளும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். கோகுல்ராஜ் கொலை வழக்கில் அவங்ககிட்ட இருந்து உண்மையை பிடுங்கி இப்போ இவரோட அந்த டிபேட்டு, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதை வச்சு தான் அந்த கேஸே முடிஞ்சது. அதை மீன் பண்ணி தான் கேஸே முடித்தாங்க. அப்போது அவ்வளோ பெரிய ஆள் ஒரு பத்திரிகைக்காரனை பல்லுப்படாமல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது என்ன விஷயம்? அது இது எப்படி வரும் அப்படின்னா, ஒரு விஷயம், ஒரு கெட்ட வார்த்தை நம்ம வாயில் வருதுன்னா முதல்ல நாம் பண்ணணும், அந்த விஷயத்தை நாம் பண்ணணும். அப்போ நம்ம பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வாயில் கெட்ட வார்த்தை வரும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு வழக்காட்டு மொழி இது. ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் வேசி வேசின்னு திட்டுவாளாம். யார் திட்டுவானா? வேசி அப்படி திட்டுவாளாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதே மாதிரி இப்போ அண்ணாமலை சொன்ன இந்த வார்த்தை அண்ணாமலை தினந்தோறும் செய்கிறது கார்த்திகை செல்வன் செஞ்சதை மாதிரி, உதயநிதிக்கு கார்த்திகை செல்வன் செஞ்ச மாதிரி இதெல்லாம் கொச்சையாக இருக்குதுங்க. இது வந்து சுத்தமாக ரிவீல் பண்ணவே நம்மளுக்கு பிடிக்கலைங்க. அது வந்து கெட்ட வார்த்தை மாதிரி இருக்குதுங்க. நம்ம வீடியோவில் நிறைய பேர் பெண்களும் பார்க்குறாங்க. அசிங்கமாக இல்லை உங்களுக்கு?
ஒரு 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 ஆளுகிற கட்சி, இந்தியாவையே ஆட்டி படைச்சி ஆண்டு கொண்டிருக்கிறீங்க நீங்கள். மன்னராட்சி மாதிரி செயல்பட்டு இருக்கிறீங்க. அவ்வளோ ஃபோர்ஸாக இத்தனை எம்பிக்களை வச்சு இத்தனை ஸ்டேட்டில், நான் 15 ஸ்டேட்டில் இருக்கிறேன், 16 ஸ்டேட்டில் இருக்கிறேன். என்னத்தை பிடுங்குனீங்க தமிழ்நாட்டில்? ஒன்றும் இல்லை. ஒரு ஜேர்னலிசம் பண்ணுறாங்க, ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து கேவலமாக ஒரு வந்து பல்லு படாமல் பண்ணுறது வந்து என்ன அர்த்தத்தில் பேசுனீங்க? எங்கள் ஊரில் நாங்கள் வழக்காட்டு மொழிங்க, நாங்கள் அப்படி தான் பேசுவோம். எந்த ஊருடாப்பா நீ? எந்த ஊருடாப்பா நீ? தமிழ்நாட்டில் கரூரா? அப்போ கரூரில் இருக்கிறவங்களாம் இது சர்வ சாதாரணமாக செய்வானா? என்னடா பேசுகிறீங்க? கொங்கு மன்றத்தில் எப்படி பேசணும்னு எங்களுக்கு தெரியாதா? சொல்கிறதெல்லாம் சொல்லி போட்டு நான் செய்யவே இல்லை. ஒரு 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 தேர்ட் ரேட்டடு, ஒரு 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 கிரிமினலு, ஒரு 420 கூட இந்த மாதிரியான வார்த்தைகளை பத்திரிகையாளனை வச்சு பேச மாட்டான். ஆளுங்கட்சி, ஆளுகிற கட்சி, தமிழ்நாட்டு ஆளுகிற கட்சி, பல ஆயிரம் பேர், பல லட்சக்கணக்கானோர் பேர் ஓட்டு போட்டு இன்னைக்கு வந்து ஜெயிச்சு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க கட்சி. உன்ன மாதிரி வீதியில் ஒன்றும் இல்லாத திரியிற கட்சி கிடையாது திமுக. பவர்ஃபுல்லான பீப்புள்ஸு அதில் இருக்கிறவங்க எல்லாருமே பவர்ஃபுல்லான லீடர்ஸு. பல பல வாட்டி எம்பி ஆனவங்க இங்கே இருக்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க. பல வாட்டி மினிஸ்டர் ஆனவங்க இருக்கிறாங்க. பல பல துறைகளில் இருந்தவங்க இருக்கிறாங்க. அனுபவங்கள் ஏராளம் திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி. உன்ன மாதிரி ஒரு மயிரும் தெரியாமல் அங்கேருந்து இங்கே ஒரு கோமாளியை கூப்பிட்டாருன்னு அங்கேருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து மறுபடியும் அங்கேருந்து விரட்டப்பட்டு மறுபடியும் வேறு வழி இல்லாமல் நீ வந்து பிஜேபியில் சேர்ந்து உனக்கு கான்ட்ரவர்சி வேணும், உனக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் உன்னை பற்றி நான் அதிகமாக உன்னோட கவரேஜ் அதிகமாக வேணும், டிவியில் அதிகமாக நம்மளை பேசணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் கட்சியை வச்சு எல்லாத்தையும் மிரட்டி நீ வந்து தொடர்ந்து வந்து ஒரு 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 மூன்றாம் தர அரசியலை செஞ்சிட்ருக்கிற. நம்மளுக்கு ஒரு கொண்டாட்டம், மன்னிச்சிடணும். இந்த கொண்டாட்டம்னு சொன்ன வார்த்தைக்கு பத்திரிகையாளரெல்லாம் எனக்கு மன்னிக்கணும். அவர் அப்படி பேசுனதுக்கு எனக்கு ஒரு கொண்டாட்டம் தான். என்ன மாதிரி கொண்டாட்டம்னு நீங்கள் கோவப்படுறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். இவன் ஒரு தருதலை, ஒன்றுத்துக்கும் ஐபிஎஸ் என்ன மயிறு படித்தானே நம்மளுக்கு தெரியல. ஒரு ஒரு கருணாநிதி அவர்களும் அண்ணா அவர்களையும் காமராஜர் அவர்களையும் கேவலமாக பேசுகிறான் உங்களை முன்னாடியே. இன்னைக்கு காமராஜர் எவ்வளோ முக்கியமான ஆள், பெரியார் எவ்வளோ முக்கியமான ஆள். இந்த பெரியாரும் காமராஜரும் போராடலைன்னா இங்கே இருக்கிற முக்கால்வாசி ஜேர்னலிஸ்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி படித்து நிறைய பேர் ஜேர்னலிசம் வந்தவங்களாம் வந்து யாருமே வந்திருக்க முடியாது.
ராஜாஜியோட ஆட்சியில் குலக்கல்வி திட்டத்தை அமுல்படுத்தியிருப்பாங்க தமிழ்நாட்டில். எவனுமே படிச்சிருக்க முடியாது. அதை பைத்தியக்காரன் பெரியார பேசுகிறான். அதை எதிர்த்து நின்று கேள்வி கேட்க யாருக்கும் யாருத்தர் கேட்குறத ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டு வாங்குறதுக்கு எதுக்குங்க நீங்கள் பத்திரிக்கையாளங்க? இன்றைக்கி அவன் கேட்ட கேள்வி எனக்கு அப்படியே என்னோட உடம்பெல்லாம் கொதிக்குது. அவ்வளோ ஒரு மோசமான கேள்வி கேட்டிருக்கிறான் பத்திரிகையாளர் பற்றி. பத்திரிகையாளன்றது சாதாரணமான விஷயமா? இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு தம்பி நியூஸ் 7ல் ஒர்க் பண்ணுற தம்பி ஒருத்தரை வெட்டி போட்டு வச்சுருக்கிறான். அவனுக்கு என்ன கோடி கோடியாக கொட்டி கொடுத்துட்டீங்களா? ப்ரைவேட் சேனலில் தான் ஒர்க் பண்ணுறான், ஒன்றும் இல்லையே. நீ அரசாங்கம் அறிவிச்சிருக்குது அவனுக்கு 3 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு மருத்துவ செலவுக்கு. பத்திரிகை வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் கண் முன்னே தான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வெளிச்சம் போட்டு காட்டியவர் நக்கீரன் கோபால் அவர்கள். அவர் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு சொல்லியிருக்கார். நான் பத்திரிகை துறையில் எப்படி வளர்ந்தேன், தராசு பத்திரிகையில் இருந்தப்போ நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நான் எவ்வளோ ஜெயலலிதாவால் எவ்வளோ துன்பத்துக்கு ஆளானேன், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். பத்திரிகையாளன்றது சாதாரண விஷயம் இல்லை. நீ எதிர்த்து கேள்வி கேட்கணும். யாராக இருந்தாலும் சிஎம்ஏ நாளைக்கு பேசினா சிஎம்கிட்ட எப்படி இது கேட்க, சிஎம்ஏ இருந்தாலும் எதிர்த்து கேள்வி வைக்கணும். அதை யார் எதிர்த்து அந்த பத்திரிகையாளர் கேள்வியை யார் எதிர்த்து கரெக்டாக அதுக்கான ஆன்சர் பண்ணுறான் அவன் தான் உண்மையான தலைவன். நரேந்திர மோடி மாதிரி பத்திரிகையாளர் அங்கே வரும்போது இங்கே அவுத்துக்கிட்டு ஓடுற ஆள் எவனும் தலைவனே கிடையாது. அவன் தலைவனாகவே மதிக்கிறது தகாத ஆள். ஜனநாயகத்தில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். அந்த நான்காவது தூணாக இருக்கிற பத்திரிகையை ஃபேஸ் பண்ணணும். பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் ஆண்மையோட. எவன் கேள்வி கேட்குறானோ அந்த கேட்குறவனை வந்து டார்கெட் பண்ணி கேள்வி நகர்த்துறது, அவனை மிரட்டுறது. நீ எந்த பத்திரிக்கை, நீ என்ன சாதின்னு கேட்டது தமிழ்நாட்டில் இப்போது யாராச்சும் ஒருத்தர் அந்த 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 முதல் கேள்விக்கே நீங்கள் எதிர்ப்பு தெரிஞ்சுதான் இன்றைக்கி இவன் இப்படி இவ்வளோ பெரிய ஒரு வார்த்தையை, இவ்வளோ ஒரு அசிங்கமான வார்த்தையை கேட்டு அவன் நவுந்திருப்பானா? நீங்கள் கேட்டிங்களா? ஒருத்தர் கூட கேட்கல. பத்திரிகையாளருக்கு தொடர்ந்து அசிங்கம் நடக்குது. இது சீமானை எதிர்த்து யாரும் கேள்வியை கேட்கக்கூடாது. அவன் சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு வரணும். அவனை எதிர்த்து கேள்வி கேட்டால், டே நீ யாரா, டே நீ என்ன பத்திரிக்கை, நீ என்ன பத்திரிக்கை, முஸ்லீம் பேர் சொல்கிறாரு, அவனா நீ அப்படி தான் இருப்ப, என்னடா என்ன போக்குது, அவனையெல்லாம் நீங்கள் ஒழிச்சிருக்க வேணாமா உங்கள் பத்திரிகைகள் எழுதி?
சில்லற பையன், அன்னக்காவடி, ஒரு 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 மயிருக்கும் பிரயோஜனமே படாதவங்க. இந்த மயிருன்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒன்று வருது, சாரி மன்னிப்பு கேளுங்கன்னு கேட்குறாங்க அண்ணாமலையை. ஒரு கூந்தலும் கேட்க முடியாது. எங்கேயாச்சும் எவராச்சும் எந்த தலைவனாச்சும் ஒரு கூந்தலும் கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன்னா வார்த்தையே அன்பார்லி மயிருங்கிறது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு, சரியா? அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த மாதிரியான ஒரு ஒரு கிரிமினல் வேலை பழகிட்டு பத்திரிகையாளர்களுக்குள்ள சலசலப்பு, தமிழ்நாட்டுக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்துறது. தஞ்சாவூர் பெண்ணு, அந்த லாவண்யாங்கிற பெண்ணுக்கிட்ட கிறிஸ்டின் மிஷினரி தான் வந்து மதமாற்றத்துக்கு என்னை தூண்டுச்சு அப்படின்னு நீ சொல்லுன்னு சொன்னது. அந்த பெண்ணு நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னது. சரி, அந்த பொண்ணு செத்து போயிடும்ன்ற தைரியத்தில் இவனாக வந்து ஒரு மெட்டு கட்டி விட்டது. கிறிஸ்டினை வந்து மதமாற்ற சொன்னதால தான் அந்த பொண்ணு மன உளைச்சலில் செத்து போச்சு, சாகரத்துக்கு மருந்து குடிச்சின்னு சொன்னது. சொன்ன அடுத்த நாளே நேஷ்னல் மீடியாவிலிருந்து இந்தியா ஃபுல்லாக அப்படி செமையாக பப்ளிஷ் ஆகுது. அவன் சொல்கிற விஷயத்தை, அண்ணாமலை சொல்கிற விஷயத்தை அப்படி சும்மா தீப்பொறி மாதிரி பறக்குது. ஆனால் உண்மையில் அங்கே நடந்தது, அங்கே இருக்கிற ஊர் சனங்கள், அங்கே இருக்கிற அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க, அந்த ஸ்கூலில் ஏற்கனவே தன்னுடைய குழந்தைகளை படித்து அவங்களாம் தேர்ச்சி பெற்று வந்தவங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் துணை நின்றுச்சு அந்த அந்த கிறிஸ்டின் ஸ்கூலுக்கு. செருப்பை கழட்டி அடித்தது மாதிரி இருந்தது அண்ணாமலைக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி பத்திரிகையாளன் ஒருத்தனை ஒரு வார்த்தை சொல்கிறதும், ஒரு சின்ன வார்த்தையை நீங்கள் ஆப்போசிட்டில் வைக்கும்போது கூட அந்த சின்னதாக விழும்போதே, அதாவது அந்த அதில் சொல்லுவாங்க முளையிலேயே கிள்ளெறியணும்னு, ஒரு இல்லைன்னா மரமாக வந்துடும், வெட்ட முடியாது அப்படிங்கிறது பொருள். அது சின்னதாக இருக்கும்போது கிள்ளி எரிய வேணாமா? என்ன சாதின்னு கேட்குறான். எந்த பத்திரிக்கை நீ ஏன் எந்த பத்திரிக்கையாக இருந்தால் தான் நீ பதில் சொல்லுவீங்களா? உனக்கு பிடிச்ச பத்திரிக்கைன்னா தான் நீ பதில் சொல்லுவியா? பதிலே சொல்ல தெரியல, அப்புறம் என்னத்துக்கு நீ ப்ரெஸ் மீட் வைக்கிற? நீ யார்? யூடியூப் சேனல்லாம் மதிக்க முடியாது. இவன் வந்து கிரேடு போடுறான். யூடியூப் சேனலு, யூடியூப் அல்லாத சேனல், யூடியூப் சேனல் இல்லை, சோசியல் மீடியா இல்லை. இன்றைக்கி 90% சோசியல் மீடியாவில் தான் மக்கள் என்ன, இப்போ நான் பேசுறதுக்கு கூட நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் தான் மக்கள் இருக்கிறாங்க. சோசியல் மீடியா பக்கமும் நிறைய பேர் மக்கள் பயணிக்கிறாங்க. 2 நிமிஷம் ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட அடுத்த செகண்டு வந்து யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணுறாங்க, எதையாச்சும் பார்க்கலாமா, இன்றைக்கி நாட்டோட நிகழ்வு என்ன, ஃபோனில் தான் எல்லாமே நடக்குது. நாங்கள் வந்து பவர்ஃபுல்லு, சரிங்களா? அப்போது நீங்கள் பவர்ஃபுல் இல்லைன்னு நாங்கள் சொல்ல வரல. எங்களோட நீங்கள் முதலீடு அதிகமாக பண்ணி அதிகமான ஆட்களுக்கு வேலை கொடுத்து ஜேர்னலிஸ்ட்டை உயிரோடு வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்றி. நான் அதை பற்றி எதுவுமே உங்களை பற்றி நான் தவறாகவே சொல்லலை.
நான் கொதித்தெழுறேன். உங்களுக்கு நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு போக முடியும்? ஒரு கிரிமினல் கேஸில் சேர்த்தணும் அவனை. கெட்ட வார்த்தையை பயன்படுத்திருக்கிறான், டோட்டல் கிரிமினல் கேஸில் சேர்த்தணும். ஒரே ஒரு விஷயங்க, எல்லாரும் இந்துன்றான் பேசினார், அவனை கிரிமினல்னு பதிவு பண்ணார், சந்தோஷம். அதுக்கப்புறம் நிறைய பத்திரிகையாளர்கள் பேசினாங்க, கோபாலபுரம் மீடியா, கோபாலபுரத்து மீடியா அப்படின்லாம் பதிவு பண்ணுறான். அதுக்கு நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதுலாம் ஒரு பத்திரிகையாளர் எழுதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வாய் முட்டு கப்புன்னு இருந்தான் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் உண்டு. ஆனால் நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய, நான் கனவாக நினைத்து கொண்டு அவர் கேரக்டர் நான் என்னுடைய கனவாகவே நினைக்கிறேன். அவர் நக்கீரன் கோபால் அவர்கள், அவர் பேசினார் பாருங்க வார்த்தை, அந்த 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 வீடியோ பாருங்கள், நீர்த்திரையில் தான் நான் பார்த்தேன், நீர்த்திரைன்ற யூடியூப் சேனலில் தான் நான் பார்த்தேன். அந்த அவர் மாதிரி ஒரு ஆப்போசிஷனு, அவன் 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 பேச்சுக்கு பேச்சு அவன் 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 அடிச்சு நொறுக்குனார். அருமையாக இருந்தது அவருடைய பேச்சு அண்ணாமலைக்கு எதிராக. போன வாரம் நான் போட்ட அட்டைப்படம் நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே அவனை பற்றி அந்த ஆட்டை பற்றி நான் பேசவே மாட்டேன், கடைசி வரைக்கும் அவன் பேரை அவர் வாயால் சொல்கிறது கூட அசிங்கன்னு நினச்சார். அந்த அண்ணாமலை, சாரி, அந்த நாய், இந்த ஆடு, அந்த ஆட்டை சொல்கிறதுக்கு கூட அவர் அசிங்கப்படுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இனிமேல் அதே தான் சொல்கிறேன், நாம் அந்த ஆடு இல்லைன்னா அந்த நாய்க்கு ஒரு பட்ட பேர் வச்சு தான் அடுத்தடுத்த வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். அவனை பற்றி பேசாமல் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அவன் பேர் இனிமேல் நாங்களும் கூட அதே நக்கீரன் கோபால் என்ன சொன்னாரோ அதையே நானும் எடுத்துக்கிட்டு என்னுடைய சேனலில் இனிமே இந்த நாயை நான் பேரே குறிப்பிட மாட்டேன், அவன் ஃபோட்டோவும் போட மாட்டேன். ஃபோட்டோ போட்டால் கூட பிளர் பண்ணி தான் போடுவேன், இல்லைன்னா ஒரு ஆட்டோட மூஞ்சி இதை வச்சு தான் போடுவேன். இது வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் எடுத்த சபதம் மாதிரி நானும் எடுத்துக்கிறேன். இது மட்டும் இல்லாத இது இந்த விஷயத்த எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். எல்லா மீடியாக்களும் அண்ணாமலைக்கு முன்னாடி போய் இப்படி மைக்கை நீட்டி நிற்கிறது அவமானமாக நினைக்கணும். ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய தலைமை கிடையாது. அவன் படிச்சிருக்கிறான், படிப்பு இருக்குது, அவன் பிஜேபி லீடராக இருந்தால் இருந்திருப்பான் மயிறு. உங்களுடைய தரத்தை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. கொண்டு போய் கொண்டு போய் இப்படி நீட்டுற வேலை வேண்டாம். அவங்ககிட்ட நீங்கள் நியூஸே வேண்டாம். உங்களுக்கு சீமான் மாதிரி புறம்போக்குகள் முன்னாடி நீட்டாதீங்க. உங்களுடைய தரத்தை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. எத்தனையோ விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. இந்தியாவில் எவ்வளவோ கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்குது பேசுது. அதை பற்றியெல்லாம் நியூஸ் சேகரித்து போடுங்க. நாங்கள்லாம் ஆதிக்கிறோம், நாங்கள்லாம் பார்க்குறோம், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. இந்த மாதிரி ஒரு சல்லி பசங்க, ஒன்றுத்துக்குமே பயன்படாத இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்களே பேசி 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 அண்ணாமலை is powerful leader, அம்மா அண்ணாத்த பவர்ஃபுல்லு, என்ன பவர்ஃபுல்னு எனக்கு தெரில. வேணா அண்ணாமலை ஒன்று செய்யலாம். அவன் சொன்ன அந்த பல்லுப்படாத விஷயத்த ஒரு 10 பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்து அவன் ஒரு தொழில் பண்ணலாம். இந்த மாதிரி ஆட்களை வந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாது.
இந்த மொத்தம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி சுத்தமாக முடிச்சுடணும். அது யாரால் முடியும்னா பத்திரிகையாளர்களால் மட்டும்தான் முடியும். அது கூடிய விரைவில் நடக்கணும் இந்த தமிழ்நாட்டில். நானும் அதை பார்த்து ரசிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு உங்களிடம் விடைபெறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.